Praise the Lord. நம்முடைய தேவனாகிய கர்த்தர் மகிமை மகத்துவமானவர், மகிமை உள்ள தேவன். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். இந்த காலை நேரத்திலும் கூட நம்மை விசாரிக்கிறவராய், நம்மோடு இருக்கிறவராய் நம்முடைய ஆண்டவர் இருக்கிறார். அவருடைய நல்ல நாமம் அதிகம் அதிகமாக மகிமைப்படுவதாக. இந்த வேளையிலே நம்முடைய சிந்தனைக்காக தெரிந்து கொண்டதான வேத பகுதி யோசுவா புத்தகம் பத்தாம் அதிகாரம் ஆறாவது வசனம். அப்பொழுது கிபியோனின் மனுஷர் கில்காலில் இருக்கிற பாளையத்துக்கு யோசுவாவினிடத்தில் ஆள் அனுப்பி, உமது அடியாரை கைவிடாமல் சீக்கிரமாய் எங்களிடத்தில் வந்து எங்களை ரட்சித்து எங்களுக்கு துணை செய்யும். பர்வதங்களிலே குடியிருக்கிற எமோரியரின் ராஜாக்கள் எல்லாரும் எங்களுக்கு விரோதமாய் கூடினார்கள் என்று சொல்ல சொன்னார்கள். நாம் வாசித்ததான இந்த வசனத்தில் கிபியோனின் மனுஷர் யோசுவாவினிடத்திலே வருகிறார்கள். யோசுவா இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஜனங்களை கானான் தேசத்துக்கு நேராக வழிநடத்தி வந்தபோது தேவன் தம்முடைய ஜனங்களோடு இருந்து வழியிலே செய்த பெரிய பெரிய காரியங்களை எல்லாம் கிபியோனின் மனுஷர் கேள்விப்பட்டு யோசுவாவினிடத்திலே மாறு வேடத்தில் வந்து தாங்கள் எங்கோ தூர தேசத்திலிருந்து வருவது போல காண்பித்து எப்படியும் இஸ்ரவேலின் பிரபுக்களோடு உடன்படிக்கை பண்ணி கொண்டார்கள். ஆகவே இப்போது எமோரியருடைய ஐந்து ராஜாக்கள் கிபியோனியருக்கு விரோதமாய் வந்துவிட்டார்கள். அந்த வேளையிலே தான் இந்த உடன்படிக்கை இருந்ததுனால இவர்கள் யோசுவாவுக்கு ஆள் அனுப்பி சொல்லுகிறார்கள், உமது அடியாரை கைவிடாமல் சீக்கிரமாய் எங்களிடத்தில் வந்து எங்களை ரட்சித்து எங்களுக்கு துணை செய்யும் என்று சொல்லுகிறார்கள். உமது அடியாரை கைவிடாமல் சீக்கிரமாய் எங்களிடத்தில் வந்து எங்களை ரட்சியும் என்று கேட்கிறார்கள் என்று பார்க்கிறோம். உடனடியாக யோசுவாவும் தன் படைகளை கொண்டு பாருங்க, சகல யுத்த மனுஷரும் சகல பராக்கிரமசாலிகளும் கில்காலிலிருந்து புறப்பட்டு போனார்கள். அப்போது கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன் கைகளில் அவர்களை ஒப்பு கொடுத்தேன், அவர்களில் ஒருவரும் உனக்கு முன்பாக நிற்பதில்லை என்று அங்கே ஆண்டவர் யோசுவாவுக்கு சொல்லுகிறார். எப்படி யுத்தம் நடக்கிறது? பயங்கரமான யுத்தம் நடக்கிறது. நாம் ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன், பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆண்டவர் ஆபிரகாமோடு சொன்னார். அதன்படியாக இந்த கிபியோனின் குடிகளின் ரட்சிப்புக்காக யோசுவா சென்றபோது கர்த்தர் சொன்னார், நீ பயப்பட வேண்டாம், அவர்களை உன் கையில் ஒப்பு கொடுத்திருக்கிறேன். வேத புத்தகம் சொல்லுகிறது, யோசுவா பத்தாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தில், கர்த்தரோ அவர்களை இஸ்ரவேலுக்கு முன்பாக கலங்க பண்ணினார். இந்த ஐந்து ராஜாக்களையும் அவர்கள் சேனைகளையும் கர்த்தர் இஸ்ரவேலுக்கு முன்பாக கலங்க பண்ணினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பதினொன்றாவது வசனம், அவர்கள் பெத்தரோனிலிருந்து இறங்குகிற வழியிலே இஸ்ரவேலுக்கு முன்பாக ஓடி போகையில் அசக்கா மட்டும் ஓடுகிற அவர்கள் மேல் கர்த்தர் வானத்திலிருந்து பெரிய கற்களை விழப்பண்ணினார். அவர்கள் செத்தார்கள். இஸ்ரவேல் புத்திரர் பட்டயத்தினால் கொன்றவர்களை பார்க்கிலும் கல்மழையினால் செத்தவர்கள் அதிகமாயிருந்தார்கள். ஆண்டவர் அவருடைய ஜனத்துக்காக யுத்தம் பண்ணுகிற தேவனாயிருக்கிறார் என்று பார்க்கிறோம். பாருங்கள், ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தில் படிக்கிறோம். அவர் அம்புகளை எய்து அவர்களை சிதறடித்து மின்னல்களை பிரயோகித்து அவர்களை கலங்க பண்ணினார். ஆம், அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் நீங்கள் ஆராதிக்கிற உங்கள் தேவன் உங்களோடு இருக்கிறார். அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். அவர் சத்துருக்களை சிதறடித்து மடங்கடிக்கிற தேவனாய் இருக்கிறார். இந்த காலை வேளையில நீங்கள் உன் உத்தமமும் உண்மையுமாய் கர்த்தருக்கு முன்பாக காணப்படுங்கள். உங்கள் வழிகளை செவ்வைப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களோடு இருந்து பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென். ஜெபிப்போம். கிருபையுள்ள நல்ல கர்த்தாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த அருமையான நேரத்துக்காக நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய பிள்ளைகள் உம்மையே சார்ந்திருக்கிறார்கள், உம்மையே விசுவாசிக்கிறார்கள். நீர் இவருடைய காரியங்களை பொறுப்பெடுத்து நடத்தும். இந்த நாள் இவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். நம்முடைய சத்துருக்களின் கையிலிருந்து நம்மை விடுதலை பண்ணினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று பக்தன் சொன்னது போல அவ்விதமாக நீர் இவர்களை சத்துருக்களின் கையிலிருந்து பரிபூர்ணமாய் விடுதலை பண்ணி தம்முடைய பிள்ளைகளை சுபிட்சமாய் வாழ கிருபை தார். ஆசீர்வதி. இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.